அன்பார்ந்த வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு பார்த்துருங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா பைங்குளம், நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில், கன்னியாகுமரி மாவட்டத்தில் புதுக்கடை பக்கம், புதுக்கடை பக்கம் பைங்குளம். பைங்குளம் இது காட்டுவள ரோடா? காட்டுவள ரோடு. ஒரு பதினேழரை சென்ட் இருக்குது பார்த்துருங்க. வீட்டுக்குள்ளே இங்கே வீட்டில் ஒரு சின்ன ஒரு ரூம் எல்லாம் வச்சுருக்காங்க.
கரண்ட் உண்டு.
காட்டு வலை கரண்டெல்லாம் உண்டு.
வ- வழி வந்து ரெண்டு சைடு உண்டு.
வழி ரெண்டு சைடு வழியா? அந்த பக்கம் ஒரு வழி இருக்குது, அப்படி தானே?
ஆமாம், அந்த அங்கேருந்து அந்த ரோட்டிலேருந்து அதில் வந்து ஒரு பந்தல் அடி வழி.
ஆ சரி. நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் பக்கம், கருங்கல் பக்கத்தில் புதுக்கடை பக்கம் கிள்ளியூர், கிள்ளி இல்லை ஆமாம் கிள்ளியூர் பைங்குளம் இருக்குது பார்த்துருங்க. இந்த இந்த இடம் தான் மரிச்சின்னு வச்சு விட்ருக்காங்க. நான் ஒரு பதினேழரை சென்ட் இருக்குது பார்த்துருங்க. ஒரு சின்ன ஒரு சீட்டு போட்டு ஒரு வீடு வச்சுருக்காங்க. அதில் வேறு கரண்டெல்லாம் இருக்குது. அருமையான ஒரு இடம். ஒரு சென்ட்டுக்கு ரெண்டரை லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு ரெண்டரை லட்ச ரூபா கேட்குறாங்க. பார்த்துட்டு சொல்லுங்கள். யாருக்காவது வாங்கணும்னு அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. பார்த்துட்டு கூப்பிடுங்க.